ஏய் நாய, தூரப்பா. காத்துக்குள்ள வந்து கத்திட்டு கிடக்கு, ஓடங்க தூர. மனுஷன் கொஞ்ச நேரம் காத்தாட கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போலான்னு பார்த்தா இந்த மார்கழி மாசம் இந்த நாய் தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு. எப்ப பாரு அங்க இங்கேயும் நாய்களாதான் ஓடுது. முத இந்த நாய் பிடிக்க வண்ணக்கு போன பண்ணி வந்து பிடிச்சிட்டு போக சொல்லணும். அவ்வளவு நாயையும் ஒரு தெருவுக்கும் போவ அவ்வளோ வர அவ்வளோ காலை கடிச்சு வச்சிருமோன்னு பயமா இருக்கு. ஏதோ கையில நான் தடியோட சுத்தியதுனால மண்டை மேலேயே போட்டு துரத்தி விடியேன். இல்லாட்டின்னா ரொம்ப கஷ்டம். இந்த நாய்வ கிட்ட சின்ன பிள்ளைகள் கிடச்சுன்னா என்ன ஆகும்? பச்சை பிள்ளைகள்லாம் கடிச்சு கொதறி புடும் கொதறி. முத கார்பரேஷன்காரனுக்கு போன பண்ண சொல்லணும் இந்த தலைவரை பார்த்து. வாங்கம்மா வாங்க, அழகிய பட்டு புடவைகள் சுடிதார்கள் அனைத்தும் உங்கள் வீடு தேடி வருகிறது. வாங்கம்மா வாங்க, சிறுவர் சிறுமிகளுக்கான அனைத்து உடைகளும் உள்ளன. பெண்களுக்கான உள்ளாடைகள் அனைத்தும் உங்கள் வீடு தேடி வருகிறது. வாங்கம்மா வாங்க. என்ன வியாபாரம் அது? ஓஹோ, துணி வண்டிக்காரன் வாரானா? இவன் எல்லாம் பொம்பளை ஆளுகளுக்கு தான் வச்சிருப்பான். நம்மளுக்கு ஒரு லுங்கி மட்டும் வச்சிருப்பான். அவன்கிட்ட போனா ஒரு லுங்கி வாங்கலாம். வாங்கம்மா வாங்க, பட்டு புடவைகள், பெட்ஷீட், தலகாணி உறை எல்லாம் இருக்குமா, வாங்க.
அட துணி வண்டிக்காரன் வந்திருக்கான். இவங்கிட்ட நாலு பாவாடை வாங்கணும். பாவாடை வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு. இவங்கிட்ட வாங்கின பாவாடை நல்லா உழைக்கும். அவன்கிட்ட போய் பார்த்து வாங்கலாமே. இந்த மீனா வேற வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அவளையும் ஒரு வாரத்தை கூட்டிட்டு போவோம். மீனா, மீனா! கூட்டம் எப்பயும் ஒரு சத்தத்துக்கு பதில் சொல்ல மாட்டா. எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு பின்னாடி கிடந்து பாத்திரம் சட்டி கழுவுனேன் பாத்திரம் சட்டி கழுவுனேன்பா கேட்டா. ஹலோ மீனா. அண்ணே, நம்ம தெரு தெரியும்ல?
ஆமாம்மா.
ஆ, நம்ம தெருக்கு கொஞ்சம் வந்துருங்க அண்ணே. எனக்கு ரெண்டு மூணு துணி வாங்கணும்.
ஆ சரிம்மா, வந்துடுறேன்.
ஆ.
பட்டு புடவைகள், சாரிகள், நைட்டிகள், சுடிதார்கள்.
ஆரீராரீரோ கேக்குதம்மா, நேரில் வந்தது என் நிஜம்மா, நான் கொண்ட காயங்கள் போக்குதம்மா, நதியும் மெல்லிசையாகுதம்மா, இல்லை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சில் ஆனந்த மேகத்தில் ஊஞ்சலும் ஆடுதம்மா, என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே, நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பு மீண்டும் இங்கே, இந்த நொடி நேரம் என் உயிரில் ஈரம், கண்ணெதிரில் காலம் நின்று விடுமா, என் இதழின் ஓரம் புன்னகையின் கோலம், இந்த வரம் யாவும் தங்கி விடுமா, இன்று உன் முகம் காண நான் தவித்தேன். குமாரி போதும், இதுக்கு மேல பாடாத, தயவு செய்து பாடாத சொல்லிட்டேன். யால உனக்கு பொறாமையா எங்க விஜய் அண்ணன் சாங்க நான் பாடுறத பார்த்து? இங்க பாரு பூமாரி, உனக்கே தெரியும் நான் தல ரசிகன்னு. ஆனா விஜய் அண்ணன் பாட்டு உன் வாயால பாடி அது ஈயத்தை காய்ச்சி காத்துல ஊத்துன மாதிரி இவ்வளவு கேவலமா உன் வயசுல பாடும்போது அதை கேட்டுட்டு சகிச்சிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒண்ணும் தல ரசிகன் கேவலமானவன் கிடையாது. என்னாலேயே அதை சகிச்சிட்டு கேட்க முடியல. யாழ சதீஷ், நான் நல்லா தானே பாடுனேன்? அப்படியே மூஞ்சிலே வாங்கி குத்துனேன்னு வையா, மூஞ்சி பஞ்சர் ஆயிரும். இன்னொருக்கா பாடுனா அவ்வளவுதான், வாயை கிழிச்சு தச்சு போடுவேன் அம்மா. எனவே எந்த பாட்டையும் உன் வாயால பாடிடாத சொல்லிட்டேன். போல கிறுக்கா. ஏலா பூமாரி, ஏதோ சத்தம் கேட்டுச்சே, என்னது இது? ஒண்ணும் இல்லம்மா, இவன் தான் கிறுக்கன் கணங்க அங்க கத்திட்டு அடக்கா என்கிட்ட. ஏம்மா, இவ தான் கிறுக்கி கணங்கா பாடிட்டு அடக்கா பிச்சைக்காரி கணங்கா தெருவுல. ஏதாவது பழைய சோறு இருந்தா இவளுக்கு போடு. நான் கொஞ்ச நேரம் வெளிய விளையாட போயிட்டு வரேன் பயலுவலோட. ஏலே, போறது சரிதான், அப்பாக்கு சாப்பாடு கொண்டு போனா அதுக்கு வீட்டுக்கு வந்துரு, 11 மணிக்கெல்லாம் சொல்லிட்டேன். ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். நான் வேற லேட் ஆச்சுன்னா அந்த பூமாரிட்ட கொடுத்து விடு, அவ கொண்டு போவா. ஆ நல்லா அலைவான் இவன் மட்டும் நல்லா விளையாட போவானா, நான் சாப்பாடு கொண்டுட்டு வெயில்ல போகணுமா? எனக்கு வேற வேலை இல்ல. வெளியில ஏதோ வியாபாரம் வந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதான் என்னன்னு பார்க்க வந்தேன். சத்தத்தையே காணுமே. ஊருக்குள்ள ஒருத்தன் பூண்டு கொண்டு வருவான், அவன்கிட்ட பூண்டு வாங்கலான்னு பார்த்தேன். பூண்டு விலை என்ன விலை சொல்லியானுவே, கடையில வாங்க முடியல. இவங்கிட்ட வாங்கினா கொஞ்சம் நல்ல பூண்டா இருக்கும், காசும் கொஞ்சம் கம்மியா சொல்லுவான், அதான் வாங்கலான்னு பார்த்தேன். பூமாரி, உனக்கு ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா அம்மையை கூப்பிடு என்ன? ஆ சரிம்மா. அம்மா, உனக்கு படிக்க வேண்டிய வேலை எழுத வேண்டிய வேலை இருந்தா எடுத்துட்டு வந்து இதுல உட்கார்ந்து எழுதலாம்ல நிழல்ல இருந்து? இல்லம்மா, எதுவும் இல்லை இப்போதைக்கு. சரி, நான் போய் சோத்து அடுப்புல போடுறேன், ஏதாவது வந்தா பார்த்து சொல்லு. ஆ சரிம்மா. என்னன்னே ரொம்ப நாள் ஆச்சு ஆளையே காணோம் இந்த பக்கம். ஆமாம்மா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால என் சின்ன மோய் வீட்டில் போய் இருந்துட்டு வந்தேன் கொஞ்ச நாளைக்கு. இப்போ உடம்பு சரியாயிருச்சு, அதனால வியாபாரத்துக்கு வந்துட்டேன் பத்துக்க. ஓ அப்படியாண்ணே, இப்போ பரவாயில்லையா? ஆமாம்மா பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ நல்லா தான் இருக்கேன். சரிம்மா, என்ன பார்க்குறிய? உங்கள்கிட்ட நாலு பாவாடை எடுக்கணும்னு தான் உங்களை தேடிக்கிட்டே இருந்தோம். நீங்கள் என்ன கொஞ்சம் குறைச்சி தருவிய, உங்கள்கிட்ட நல்லா உழைக்குமேன்னு சொல்லிட்டு எப்பயும் பீடி சுத்தும் போது பேசிக்கிட்டே இருப்போம். அப்படியாம்மா, சரி சரி சரி. பாருங்க, அதில் தான் இருக்கு பாருங்க பாவாடை. உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணுமோ எல்லாம் இருக்கு. 120 ரூபா இருக்கு, 150 ரூபா இருக்கு, 250 ரூபா வரைக்கும் இருக்கு பாருங்க, அதில் தான் இருக்கு. இந்த பாவாடை 220 ரூபா பாவாடை. கொண்டாங்க பாப்போனே. இது 150 ரூபா பாவாடை. இதை பாருங்க, கொண்டாங்கன்னு அதை பார்ப்போம். பாருங்க, பாவாடை நல்லா லென்த்தா இருக்கும், உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும், நல்லா உழைக்குமா. இங்க வியாபாரி அப்படிதான் சொல்லுவீங்க, நாங்க தான் பார்த்து வாங்கணும். என்ன பத்தி உங்களுக்கு தெரியலாமா? நான் உங்ககிட்ட போய் சொல்லுவேனா? என்ன சாயங்கியம் போகுமா? இப்பெல்லாம் சொல்ல முடியாதுமா துணிக்கு, அவளும் சாயம் போற மாதிரி தான் வருது. நான் உங்ககிட்ட சாயம் போவாதுன்னு சொல்லி வித்துட்டு அடுத்த முறை வரும்போது என்னன்னே சாயம் போகுதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்ல? இப்பெல்லாம் எல்லா துணியும் சேலையில இருந்து எல்லா துணியும் சாயம் போவாதாம்மா செய்யும். கொஞ்சம் பார்த்து புதுசா இருக்கும்போது கொஞ்சம் தனியாக தான் வச்சு அலசிக்கிடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா சாயம் போன அப்புறமா வேற நார்மலா கலருக்கு வந்துடும். அப்புறமா நீங்க எல்லா துணியோட சேர்த்தே துவச்சிக்கிடலாம். அதனால பெருசா நான் நம்பிக்கை தர முடியாதும்மா, எல்லா துணியும் அப்படிதான் இருக்கு. அது எப்படின்னே விலை கூடின துணியா எடுக்கணும்னா அந்த துணி சாயம் போகாம இருக்கணும்ல.
அப்படி இல்லம்மா, இப்போ வியாபாரத்துக்கு எல்லாம் கவர்ச்சியா இருக்கணும் பத்தியா? அப்படியே பிடிச்ச பார்த்த உடனே மக்களுக்கு பிடிக்கணும்னு ஃபுல்லாக கலர் சாயத்தை போட்டு எடுத்து பளிச்சுன்னு காட்டிடுறியானுங்களா? அதனால எல்லாரும் அந்த கலரை பார்த்து எடுத்துருக்கியது. அதுக்கப்புறமா அது சாயம் போகுதுன்னு நம்ம கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியாவ. நம்ம தயாரிக்கிறது இல்லல்லாமா, நம்ம பொருளை ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னொரு இடத்துல விற்கும். விற்கும்போது உண்மையை சொல்லி வித்துட்டோன்னு வைக்கி நமக்கும் ஒன்றும் கெட்ட பேரும் வராது. அதனால நான் எங்கே போனாலும் உண்மையை சொல்லிடுவேம்மா, சாயம் போக தான் செய்யும். நீங்கள் எந்த ரேட்டில் எடுத்தாலும் சாயம் போகுமா?
அது என்னமோ சரிதானே.
சரி சரி, பார்த்து எடுங்க. எல்லாம் கருப்பு கலர் பாவாடையா இருக்க. எனக்கு கருப்பு கலர் பிடிக்கும் தான். இருந்தாலும் ஒன்று எடுத்துட்டு வேற வேற கலர் தான் எடுக்கணும். இந்த ரோஸையும் பச்சை எடுத்துக்கிடுவோம், அந்த மூணு எடுப்போம். இந்த கருப்பு கலர், பச்சை கலர், ரோஸ் கலர் இந்த மூணு எடுத்துக்கிட்டேன். ஆ எடுத்துக்கோங்கம்மா. வேற எதுவும் பார்க்கண்டாமா?
நானும் அந்த 3 கலர் எடுத்துக்கிட்டேனே, எவ்வளோன்னு சொல்லுங்க.
ஆ அதெல்லாம் பார்த்து சொல்லியம்மா. வேற எதுவும் எடுக்கண்டாமா? இதா தலைவணி உர பெட்ஷீட்டு சேலைலாம் இருக்குமா பாருங்க. பொங்கலுக்கு சேலை எடுக்கலையா?
எடுக்க தான் செய்யணும் பொங்கலுக்கு. ஆனா இப்ப கையில காசு இல்லையே.
அதான் நான் மாசம் மாசம் வரவேலாம்மா, வரும்போது கட்டிக்கிடுங்க.
சரி, சேலை அடுத்த தடவை வரும்போது வாங்குறேனே, இப்ப எனக்கு இது போதும்.
சரிம்மா, நைட்டி பார்க்குறீங்களா? இப்போ நைட்டி நல்லா இருக்குமா? நல்லா அழகழகான மாடல்லாம் வந்திருக்கு இப்போ, பார்க்குறீங்களா?
எங்கண்ணே, எங்க வீட்டுக்காரர் நைட்டிலாம் போட விட மாட்டாருன்னே. பாருங்க, சேலையே கட்டினாலும் முக்காடு போட்டுட்டே இருக்கணும் பாரு. அதனால நமக்கு எப்பயும் முக்காடு தான், நைட்டி எல்லாம் போடுறது இல்லனே.
அது சரி. ஏம்மா உனக்கு நீ நைட்டி போட மாட்டியா? நைட்டி போட ஆசை தானே. என் மாமியார் போடக்கூடாது, ஏதாவது சொல்லி கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமக்கெல்லாம் நைட்டி வேண்டாம்னே. நீங்க நாளைக்கு சேலை வாங்குவீங்களா பார்த்தேன் பொங்கலுக்கு.
அதெல்லாம் அடுத்த தடவை வரும்போது பாத்துக்கிடலாம்னே.
எம்மா பொங்கலுக்கு நாள் இல்லை, அதான் சொன்னேன். சரி, அதுக்கப்புறம் உங்க விருப்பம். இந்த சோதிகா சாரி சோதிகா சாரின்னு எல்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க அந்த சாரிலாம் நம்மக்கிட்ட இருக்கு, அதான் கேட்டேன். இல்லைண்ணே, சோதிகா சாரி இல்லை நமக்கு என்னத்துக்கு, எனக்கு இது போதண்ணே. இந்த தலைவணி உரை எவ்வளோண்ணே? அதுவாம்மா, அது 200 ரூபாமா. எடுக்கிறியா? என்னது 200 ரூபாயா? உங்ககிட்ட தான் 100 ரூபாய்க்கு 4 தலைவணி உரை இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். நீங்க என்ன இப்போ 200 வாங்கியே? அது வேறம்மா, இது வேற. இது நல்லா காட்டன், நல்லா உழைக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் இது. நீ அதை பாரு, அந்த இதை பார்த்தாலே உனக்கு தெரியும் பாரு. சரி, 100 ரூபாய்க்கு 3 நாள் தாங்கண்ணே. சரிம்மா, உனக்கு என்ன கலர் வேணும்? வேற கலர் இருக்கா? இருக்கு, எல்லா கலரும் நம்மகிட்ட இருக்கு. உனக்கு என்ன கலர் வேணும்னு சொல்லி தரேன். இது வந்து டிஸ்பிளேக்கு போட்டு வச்சிருக்கேன். வேற உள்ள கலர்லாம் இருக்கு, எடுத்து பார்த்து எடுத்துக்க. காட்டுங்க பார்ப்போம். இந்தா உனக்கு கைக்கு காட்டமாங்க உள்ள இருக்கு பாரு, எடுத்து பாரு.
என்ன ஜோதிகா சேலை நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
1500 ரூபாம்மா. அதுலேயே கலரை பொறுத்து விலையும் இருக்கு. 2000 ரூபாய்க்கும் இருக்கு, 3000 ரூபாய்க்கும் இருக்கு. உனக்கு எது வேணும்னு சொல்லி எடுத்து காட்டியேன்.
இல்லன்னே வேண்டானே, அப்புறம் பாப்போம். எனக்கு இப்ப இதுக்கு மட்டும் பில்ல போடுங்க.
அந்த 3 பாவடையுமாம்மா? அது பாவாடை 150 ரூபா, 150, 300, 450, 400 ரூபா கொடுமா.
நீங்க உங்க நம்பரை சொல்லுங்கண்ணே, நான் ஜிபே பண்ணிடுறேன்.
ஆ சரிம்மா. 984362.
வாங்கம்மா வாங்க, சேலை, சுடிதார், நைட்டி, உள்பாவாடைகள் அனைத்து உங்க வீடு தேடி வந்திருக்குமா. பொங்கலுக்கு துணி எடுக்கணும்னா வாங்க.
எம்மா எம்மா எம்மாங்க ஓடியா. எல்லாம் என்ன?
எம்மா என்ன வந்திருக்குன்னு கேட்டல, துணி வந்திருக்குதாம்மா. பொங்கலுக்கு Dress எடுக்கணும்னா சேலை, சுடிதார், பாவாடை எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி மைக்ல சொல்லிக்கிட்டே போகுது வண்டி. அட அப்படியா? அதான் ஏதோ வந்திருக்கேன்னு நினைச்சேன். நான் கூட பூண்டு வண்டிக்காரன் வந்திருக்கானு நினைச்சேனே. துணி வண்டிக்காரன் வந்திருக்கான். அவன்கிட்ட என்ன கொஞ்சம் காசு கடன்னாலும் வச்சு வாங்கலாமே. உங்க அப்பா நேற்று ராத்திரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, துணி எடுக்க ஒரு 5000 ரூபாய் தாரேன், 3 பேரும் எடுத்துக்கிடுங்கன்னாரு. பேசட்டுக்கு இதுல என்ன கம்மியா இருக்கும், இங்கனே வாங்கி கொடுத்துருவோமா இதுகளுக்கு?
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? துணி எடுக்க போற? ஆமால பூமாரி, பொங்கலுக்கு இதுல துணி எடுத்து தந்துடட்டுமா? வாரியா போய் பார்த்துட்டு வருவோம்.
எம்மா போ, இதுல எல்லாம் துணி டிசைன்ல நிறைய இருக்காது, மொக்கையா இருக்கும். கடையில நல்லா அழகழகா பார்த்து எடுக்கலாம். எனக்குலாம் இங்க துணி வேண்டாம், நீ வேணா போய் உனக்கு சேலை எடுத்துக்க.
சரி, உனக்கு வேண்டான்னா போ, நான் அம்மா பார்த்து எடுத்துக்கிடுறேன். எனக்காவது இதுவரை ஏமாத்த முடியுமா? எனக்காவது 2 சேலை எடுத்துக்கிடுறேன் கம்மி விலைக்கு.
எம்மா இரு, நானும் வரேன். வாரதா இருந்தா கதவெல்லாம் சாத்தி போட்டுட்டு வா, திறந்து வச்சுட்டு வருவாவே. ஆ சரி, சாத்தி வச்சுட்டு வரேன். நம்மளும் போய் பாப்போம் என்னென்ன துணிலாம் இருக்குன்னு.
வாங்கம்மா வாங்க, சேலை, சுடிதார், நைட்டி, உள்பாவாடைகள் அனைத்து உங்க வீடு தேடி வந்திருக்குமா. பொங்கலுக்கு துணி எடுக்கணும்னா வாங்க.
பெரிய பொண்ணு அவரை இந்த பக்கம் கூப்பிடு.
என்ன இங்க வாங்க, இங்க கொண்டாங்க துணிய.
ஆ அந்த வாரமா. மைக்ல பேசும்போது அவரு வாய்ஸ் கணீர் கணீர்னு இருக்கு, அவரு பேசும்போது பூனை வேசியமே இருக்கு.
அது மைக் ரெக்கார்டிங், அதுல அப்படிதான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அப்படியே போட்டு விடுவாவ. அதனால தான் அப்படி வாய்ஸ் எல்லாம் கணீர் கணீர்னு இருக்கும். சேல்ஸ் பண்றவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சு போட்டு விட்டுறது. வேற இப்போ யாரு கத்திட்டு அடக்கா அந்த மாதிரி வாயிலெல்லாம்.
ஆமால்ல, அதுவும் சரிதான்.
ஆமா உமா, நீ எதாவது வாங்க போறியா என்ன? நீ வேற கூப்பிட சொல்றேன்னு நான் வேற கூப்பிட்டுட்டேன், அந்த ஆளு வேற வந்துட்டாரு. ஏதாவது வாங்க போறியா என்ன?
அட நீ வேற பெரிய பொண்ணு, என்கிட்ட ஏது காசு? வழக்கம் போல அவர் என்ன வச்சிருக்காரு ஏது வச்சிருக்காருன்னு பட்டி 2 நிமிஷம் பார்த்துட்டு கிண்டிட்டு அனுப்பி விட வேண்டியதுதான். ஆஹா, இதுவளா குட்டிச்சி, இதுவே தெருவுக்கு போகப்படாதுன்னு தானே நான் வேற தெரு வழியா சுத்திட்டு நடந்தேன். இங்கே வந்துட்டாள்வளா. இவ்வளோ ஒரு பொருளும் வாங்க மாட்டாள்வள. சும்மா நம்மகிட்ட விலையும் காசும் கேட்டுட்டு கேட்டுட்டு சரி போயிட்டாங்க. அப்புறம் அடுத்த வாரம் வரும்போது பாப்போன்னு அனுப்பி விட்டுருவாள்வள.
ஆ என்னண்ணே, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன வியாபாரம்லாம் இப்ப எப்படி போகுது?
ஆ வியாபாரம்லாம் நல்லா போகுதுமா. அம்மா உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
சேலை, பாவாடை, சட்டை, நைட்டி, சுடிதார், தலைவணி உர, பெட்ஷீட்டு எல்லாம் இருக்குமா. உங்களுக்கு என்ன வேணும்?
பரவாயில்லையே என்ன, காரு சின்னதாக இருந்தாலும் உள்ள சரக்கு நிறைய வச்சிருக்கியல.
ஆமா, வியாபாரத்துக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட விரும்பி எதை வந்து கேட்க கேட்ட இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி எல்லாம் வச்சிருக்கேம்மா. உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா எடுத்து காட்டுவேன். உங்களுக்கு துணி எடுக்கல, சேலை இருக்கு, சேலை சட்டை எல்லாம் இருக்கு, பாக்கலாமா?
என்ன சேலை வச்சிருக்கிய? அவளும் பூனம் சேலை தானே வச்சிருப்பிய. எல்லாம் கரட்டு கட்டவே உடுக்க மாதிரி. எங்களுக்கு மாதிரி ஏதாவது சேலை வச்சிருக்கிய ராக்கோ நீரு?
இருக்குமா, ஜோதிகா சேலை வாங்குறியா? நீ தான் வாங்க மாட்டிய. நீ விலையை கேட்டுட்டு கேட்டுட்டு அடுத்த வாரம் பார்க்கலாம், அடுத்த மாசம் பார்க்கலாம் போயிட்டாங்கன்னு அனுப்பி விட்டுருவ. உன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன் பாரு. நானே யாரோ கூட்டாவுன்னதான் இந்த பக்கம் வந்துட்டேன். சரிம்மா சரி, உங்களுக்கு நேரம் போகாம பேசிட்டு இருப்பிய. சரி நான் வாரேன்.
அட என்னண்ணே இப்படி சொல்லிட்டியே? என்னமா ஜோதிகா சேரி இருக்குன்னீல்ல, காட்டுங்க பாப்போம்.
அதெல்லாம் நீ வாங்க மாட்டாம்மா. அதனால உன்கிட்ட போய் அதை காட்டி என்ன பண்ண?
அட ரொம்ப பண்ணாதீங்கண்ணே. அப்படி எத்தனை தடவை உங்களை சும்மா பார்த்துட்டு பார்த்துட்டு அனுப்பி விட்டுருக்கேன். எதுனாலும் உங்ககிட்ட தானே வாங்கியிருக்கேன். ஊருக்குள்ள துணி கொண்டு வரவர்னு ஒரு மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் காசு தரேன்னு சொல்லி வாங்கலாம்னு செஞ்சிருக்கேன். நீங்க மறந்துட்டீங்கன்னா அதுக்கு சும்மா எம்மள பழைய போடாதீங்க. நீங்க இப்ப துணியை காட்ட போறீங்களா இல்லையா? நாங்க ரெகுலர் கஸ்டமர் உங்ககிட்ட, எங்க கிட்ட துணியை காட்ட மாட்டேங்கீங்கள.
எனக்கு எடுத்து காட்டுறதுல ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. ஆனால் நீ எடுத்து எனக்கு ஒரு நாளும் ஞாபகம் இல்லை. உங்க கூட ஒரு குண்டவரமா இருக்குமே லட்சுமி, அவ வாங்கும். அப்புறம் இன்னும் ரோஸ் கலர் சேலை பொம்பளை அது வாங்கும். அவியெல்லாம் வாங்குவாவ. நீங்களும் எப்பயும் வேடிக்கை தானே பாப்பிய.
என்னைய ஞாபகம் இல்லையா? நான்லாம் உங்ககிட்ட எத்தனை தடவை சேலை வாங்கியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக 2-3 தடவை நீங்கள் வரும்போது வாங்கலை நான். அதனால என்னையும் இவ கூட சேர்க்காதீங்க, நான்லாம் வாங்குவேன். காட்டுங்க பாப்பா அந்த ஜோதிகா சேலைய.
அண்ணாச்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ வாம்மா.
நாலு முடி நீயே கேளு. நாலு முடி, இந்த ஆளுகிட்ட நம்ம எத்தனை சேலை எத்தனை சட்டை சுடிதாரு எல்லாம் வாங்கியிருக்கோம். இவர் என்னன்னா என்னமோ நம்ம துணி எடுக்க மாட்டேன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஏம்மா ஏம்மா, நான் உன்னையெல்லாம் எதுவும் சொல்லலாமா? இவியல் ரெண்டு பேரும் என்கிட்ட வாங்கி விடனாலும் எனக்கு ஞாபகம் இல்லை. அதைத்தான் சொன்னேன். அதுக்கு தான் அந்த அம்மா அவ்வளோ கோச்சிக்கிடுது.
அவ அப்படிதானே கத்திட்டு அடப்பா, அவளை கண்டுக்காதீங்க. ஆமா நீங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சண்ணே.
உடம்பு சரியில்லைம்மா, அதான் வரல.
இப்ப பரவாயில்லையாண்ணே?
ஆ இப்போ பரவாயில்லம்மா, நல்லா இருக்கேன். வாங்கம்மா, என்ன பார்க்குறிய?
சும்மா தானே எனக்கு ஒரு நாள் சேலை பார்க்கலான்னு பார்த்தேன். நீங்க நல்லா சிம்பிளா கட்டுற மாதிரி லேஸ் வெயிட்டான சேலை திருப்பியெல்லாம் பூணும் சரிலாம், அது இருந்தா எடுத்து காட்டுங்கண்ணே. ஏன்னா இங்க பாருங்க, இப்ப எங்களுக்கு ஜோதிகா சாரி காட்டலன்னா இப்ப ஒரு சேலை எங்க விற்க விடமுன்னு பாத்துக்கிடுங்க.
அம்மா கொஞ்சம் இருமா, நான் உங்களுக்கு ஜோதிகா சாரி எடுத்து காட்டிக்கிடியேன்.
ஆ சரிண்ணே. அது என்ன ஜோதிகா சாரி, நம்மளும் பார்ப்போம்.
இந்தாங்கம்மா அந்த ஜோதிகா சாரி.
அட இத்தனை நாள் போன்ல பார்த்த சேலை இப்ப நம்ம கண்ணு முன்னாடி இருக்கே.
ஏலா உமா, நானும் இதை ஃபோனில் தான் பார்த்தேன். நம்மளும் ஒரு நாள் ஆர்டர் பண்ணனா வாங்கணும்னு நினச்சேன். பரவாயில்ல, இன்னைக்கு இந்த அன்னைக்கு கொண்டு வந்திருக்காவ, எல்லாரும் வாங்குவோமா?
நாலு முடி சரசக்கா என்ன சொல்றீங்க? எல்லாரும் ஒரே மாதிரி சேலைய வாங்குவோமா? இப்ப அவ்வளோ ஒரு குரூப் சேலை கணக்கா இதை தான் கட்டியாவ.
இதாம்மா இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு.
ஆமாடே, பார்க்க நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரே போல கட்டினா பத்திராளி அக்கா லட்சுமி அக்கா கேட்கணும்ல.
யாருக்கெல்லாம் வேணுமோ கூப்பிட்டு கேளுங்கம்மா. எல்லாருக்கும் ஒரே மாதிரி சேலைலாம் நம்மக்கிட்ட எவ்வளோ நாளும் இருக்கு. எத்தனை சேலைனாலும் கூப்பிடுங்க, கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேளுங்க, எல்லாருக்கும் வாங்கிருங்க. பொங்கலுக்கு ஒரே மாதிரி கட்டுங்க, சூப்பராக இருக்கும்.
இந்தா இருங்கண்ணே, இந்த லட்சுமி அக்காவுக்கு போன் பண்ணி கூப்பிட்டுக்கிடியே.
உமா, இந்த சேலை நமக்கு நல்லா இருக்குமா?
ஏம்மா அதெல்லாம் சூப்பராக இருக்குமா, நல்லா டபுள் ஷேடு. யார் கலருக்குனாலும் எல்லா கலருக்கும் சூப்பராக எடுபடும். இந்த சேலை எடுங்க, நல்லா இருக்கும். இதில் வெரைட்டி வெரைட்டியாக கலர்ஸ் இருக்கு, நான் வேணா எடுத்து காட்டுறேன்.
பெரிய பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் எடுக்க போறேன். இதை தான் எடுப்பேன். நான் இதை எடுத்து ஜோதிகா மாதிரி இந்த தடவை பொங்கலுக்கு தெறிக்க விட போறேன்.
இந்த சேலையை கட்டிட்டா நீ ஜோதிகாவாயிருவியா?
ஆ சொல்லு சரசு. எக்கா இங்க துணிக்கார் வந்திருக்கிறாரு. உங்களுக்கு எதுவும் துணி எடுக்கணுமாக்கா? இங்க இவ்வளவு உமாலும் பெரிய பொண்ணும் இருக்காளுவே. இதுல ஏதோ ஒரு சேலை எடுத்து வச்சுக்கிட்டு ஜோதிகா சாரி எல்லாரும் ஒரே மாதிரி கட்டுவோம் அப்படி இப்படிங்காளுவே. நீங்களும் வந்தீங்கன்னா பார்த்து ஒரே மாதிரி கட்டுற மாதிரி எடுக்கலாம் வேணா. உங்களுக்கு என்ன சொல்றீங்க எதுன்னு கொஞ்சம் வந்து பாருங்களா. எங்க இருக்கீங்க நீங்க?
நான் தாங்க பக்கத்துல ஓலை வெட்ட போயிருந்தேன் பத்துக்க. நான் தான் வந்துட்டு இருக்கேன், இரு வாரேன். ஆ சரிக்கா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
சேலைக்காரன் வந்திருப்பானோ? சரி போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். இந்த பிள்ளைகள் வேற வீட்டில் என்ன பண்ணிட்டு நடக்குவேன்னு தெரியல. இதுவெல்லாம் இன்னும் பொங்கலுக்கு துணி எடுத்துதான்னு கேட்கும். துணிக்காரன் வந்திருக்கான்னா இவங்கிட்ட கொஞ்சம் கடனுக்குனாலும் வாங்கலாமே. இவ்வளோ கூப்பிட்டு போய் வாங்க பார்ப்போம்.